ஹாய் மேம், உங்களோட நேம் என்ன அண்ட் உங்கள் குழந்தைங்க இங்கே என்ன கிரேட் படிக்கிறாங்க மேம்?
என் பேர் ஜீனா.
ஓகே.
என் பொண்ணு 7th படிக்கிறா. ஒரு 3 தேர்ட்லேருந்து இங்கே படிக்கிறா.
நம்ம ஊரில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குது மேம்? பட் நம்ம கார்டன் கிரேப்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன மேம்?
நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதை நம்பி தான் வந்தோம்.
ஓகே
நினச்ச மாதிரியே நல்லாயிருக்கு.
ஓகே ஓகே நீங்கள் உங்கள் குழந்தைங்கிட்ட பார்க்குற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குது? நீங்கள் இந்த ஸ்கூல் ஜாயின் பண்ண அப்புறமா பார்க்குற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் என்னெல்லாம் மேம்?
மற்ற ஸ்கூல் மாதிரி நம்ம ஸ்பூன் ஃபீட் பண்ணாமல் அவங்களாவே கற்றுக்கிறதுக்கு ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே
நமக்கு டைம் இல்லாமல் இருந்தாலும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களாவே படிச்சுக்குவாங்க. ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறத வச்சு டவுட் வந்தாலும் டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்டே கேட்டு படிச்சுக்கிடுவாங்க.
ஓகே ஓகே நம்மளோட ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட் அண்ட் Staffs பற்றி ஏதாச்சும் ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஏதாச்சும் நாலேஜ் இருக்கா அதை பற்றி?
மேனேஜ்மெண்ட் பார்த்திங்கன்னா மற்ற ஸ்கூல்லெல்லாம் போய் ரீச் பண்ணுறதே கஷ்டம். ஃபோன் பண்ணி கேட்டு அவங்கக்கிட்ட கேட்டு சொல்கிறேன், இவங்கக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி இல்லை, கேட்டால் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
பதில் இல்லைனாலும் கேட்டு சொல்கிறேன்னு 5 மினிட்ஸில் உடனே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க.
Staffs எல்லாம் எப்படி மேம்?
Staffs ஓகே, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டடீஸ்லேயும் எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
4 இயர்ஸாக என் மகள் இங்கே படிக்கிறா. Comfortable with studies and also with டீச்சர்ஸும். So நீங்கள் தைரியமாக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை வந்து உங்கள் பிள்ளைங்களை இங்கே சேர்த்துக்கலாம்.